ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபட ஆரம்பித்து அவர் மீது அந்த அன்பானதை செலுத்த ஆரம்பித்துட்டோம் என்றாலே அதற்கப்புறம் நிறைய வழிகளில் அவருடைய நினப்பானது நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கும். நம்ம எங்கு சென்றாலுமே அவர் நம்ம கூட எப்பொழுதுமே ஆட்கொண்டே இருக்கிறார். அவருடைய அருளானது நமக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா நம்ம தூங்கும் பொழுது அவர் கூட கனவில் வந்து நமக்கு ஏதோ உணர்த்துத மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு ஏற்படும். அடிக்கடி நம்மளுடைய கனவில் வந்து நிறைய, அதாவது நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கூட அவர் உணர்த்துவார். ஆனால் அதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கொண்டு அதற்கு நம்ம தயாராக வாழ்வதற்கான அந்த வாழ்க்கையை நம்ம புரிந்து கொண்டு வாழணும். சில நேரங்களில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்கள் நம்ம கனவுல நடக்கிற மாதிரி கூட வரும். அது சிலது நமக்கு நிஜத்தில் கூட நடக்கும், சிலது நடக்காமல் கூட போகும், நம்ம கற்பனையாக கூட இருக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கனவின் மூலமாக உணர்த்தி விடுவதற்கும் வாய்ப்புண்டு. அது இறையருள் அப்படிங்கிறது நிறைந்திருப்பவர்களுக்கு அது முன்கூட்டியே அறியப்படுகின்ற அந்த வாய்ப்பானது கிடைக்கும். ஏன்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும் பொழுதே அது அவர்களுக்கு திரும்ப திரும்ப அந்த மனதிற்குள் ஓடும். இது எப்பயோ நடந்த மாதிரி இருக்கே, அதையே முன்கூட்டியே அவர்கள் அறிந்திருக்கிற மாதிரி இருக்கிற அந்த சூழ்நிலை வந்து அவர்களுக்குள்ளே எண்ணமானது தோன்றும். அது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய அந்த கனவிலோ இல்லை அவர்கள் ஏதோ ஒரு சிந்தையில் இருக்கும் பொழுது கூட இந்த நினப்பானது அவர்களுக்கு வந்திருக்கும். இது எல்லாருக்குமே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்றது அப்படிங்கிறது அரிது தான். ஏன்னா அதை நம்ம வெளியே யாரிடம் சொன்னாலும் கூட சில நேரங்களில் அதை நம்ப மாட்டார்கள். ஏன்னா கனவு அப்படிங்கிறது சாதாரணமாக வருவது, அதில் நம்ம எதை சொன்னாலுமே அது ஒரு சில நேரங்களில் கற்பனையாகத்தான் போய் முடியும். என் கனவுல நம்ம சாதிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் சாதிக்க முடியும், எண்ண முடியாத செயல்களை கூட நம்மளால் முடித்து காட்ட முடியும். அந்த அளவிற்கு கனவில் அந்த கற்பனை திறனானது நமக்கு நடந்து கொண்டிருக்கும். நல்ல சிந்தனை உள்ள கனவுகளும் வரும். கெட்ட சிந்தனையோடு இருக்கும் பொழுது அது சம்பந்தமாக கூட நம்மளுக்கு அந்த கனவானது நமக்கு ஏற்படும். அப்போ நல்லது ஏற்பட்டால் அதை நினைத்து நம்ம கலங்க தேவையில்லை. சில நேரங்களில் கெட்ட நிகழ்வானது நம்மளை விட்டு யாராவது பிரிந்து போகிற மாதிரி இல்லை தேவையில்லாததெல்லாம் நம்ம எண்ணங்களில் தோன்றி இருக்கும் பொழுது அதன் மீது நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்படும். என்ன இப்படி ஒரு கனவு வருது, இதற்கு பின்னாடி என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு அந்த சிந்தனையானது நமக்குள்ளே வரும். அப்போ உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த கனவு வந்துச்சுன்னா இது நம்மளுக்கு நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அது நல்ல கனவாக இருந்தால் நல்லபடியாக எடுத்துக்கணும். தீய கனவாக இருந்துச்சு இல்லை அசம்பாவிதங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணுமே தவிர அதை நினைத்து நம்ம பதட்டப்பட தேவையில்லை. இப்போ கனவுல ஒருத்தங்க இறக்குற மாதிரி, நமக்கு அன்புக்குரியவர்கள் ஏதாவது இறக்குற மாதிரி கூட ஏதாவது கனவு வருதுன்னா அதற்கு பின்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர்ற மாதிரி இல்லை உடல் நலம் ஏதாவது குறைவாக இருக்கிற மாதிரி கூட நம்மளுக்கு நம்ம உணர்ந்திருப்போம். நம்ம அந்த கனவானது கண்டிருப்போம். அப்படியே நமக்கு அது நடப்பதையும் நம்ம உணர்ந்திருப்போம். அந்த இடத்துல நம்ம அதை கொஞ்சம் எச்சரிக்கைன்னு நினைத்து கொண்டு வாழணுமே தவிர அதை நினைத்து கொண்டு பெரிதாக ஐயையோ என்ன இப்படி ஒரு கனவு வருதே அப்படின்னு நம்ம அதை பெரிதாக ரொம்ப குழம்பி போண்டு இருக்க வேண்டாம்.
ஏன்னா இறையருள் அப்படிங்கிறது நமக்கு மிகுதியாக இருக்கும் பொழுது நமக்கு இறைவனானப்பட்டவர் நிறைய வழிகளில் ஆபத்துகளையும் இல்லை உலகத்தில் நடக்கிறதையும் நமக்கு உணர்த்துவார். சில பேருக்கு அவர்களுக்கு நெருங்கி பழகியவர்கள் திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தில் இறந்து போயிட்டாங்கன்னா அவர்களுடைய நினப்பானது நமக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அவர்கள் நம்ம கனவுல வர்ற மாதிரி தோன்றும். அதை நம்ம குழம்பி கொண்டு இருப்போம். அது நம்மளுக்கு நிஜத்திலே நடந்த மாதிரி நம்ம பதட்டத்தில் இருக்கும் பொழுது நமக்கு அது கற்பனை அப்படிங்கிறது நமக்கு புரிய வராது. அதை நினைத்து கொண்டு நம்ம பெரிதாக குழம்பி கொண்டு இருக்க வேண்டாம். நல்ல கனவாக வருதுன்னா அதை நினைத்து கொண்டு நம்ம எப்படி மகிழ்ச்சிகரமாக நம்ம வாழ்க்கையில் செயல்படுறோமோ அதே மாதிரி தான். தீய கனவு வந்துச்சுன்னா ஏதாவது அசம்பாவிதங்கள் நமக்கு நடக்கிற மாதிரியோ இல்லை நமக்கு அன்புக்குரியவர்கள் நம்ம கூட இருக்கிறவங்க இப்படி யாருக்காவது ஏற்படுற மாதிரி வந்துச்சுன்னா அதை நினைத்து பெரிதாக குழம்பிக் கொள்ள வேண்டாம். ஒரு எச்சரிக்கையுடன் இருந்து கொள்வதற்கு பழகிக்கொள்ளணும், அவ்வளோதான். அதற்காக இப்படி நடந்துச்சுன்னு நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய இஷ்ட தெய்வம் சிவபெருமானே நமக்கு நிறைய பேருக்கு கனவுல அடிக்கடி வர்ற மாதிரி நம்ம உணர்ந்திருப்போம். அதை நம்ம அவர் மீது அந்த பக்தியும் அன்பையும் நம்ம செலுத்தும் பொழுது நம்ம அவரை நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது சில நேரங்களில் நம்ம ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றாலும் அவரை பற்றின அந்த சிந்தையை நமக்கு அளவுக்கு அதிகமாக வரும். அதற்கு காரணம் என்ன? எப்பொழுதுமே அனுதினமும் அவரையே நம்ம நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு அவர் தான் கனவுல வருவார். அப்போ அதை நினைத்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு மகிழ்ச்சியின் காரணமாக உணர்ந்து கொள்ளணும்.
ஆனால் சிவபெருமான் சம்மந்தப்பட்ட அவருடைய அம்சங்களோ கனவுல வரும்போது அது நமக்கு என்றைக்குமே நன்மை தான். அது வர்றதுனால நமக்கு பெரிய புண்ணியம். அதை மட்டும் நம்ம என்றைக்குமே மனசில் நினச்சிக்கணும். ஏன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அனைவரோட கண்களையும் சாதாரணமாக வந்துவிட கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு சிவபெருமானே வந்து திருநீர் வழங்குற மாதிரி இருக்கும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நம்ம சிவ தேடலில் ஈடுபட போகிறோம், அதற்கான அந்த வரத்தை தான் அவர் திருநீர் மூலமாக நமக்கு வழங்குகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா அவர் திருநீர் வழங்குறாருங்கிற பட்சத்தில் சிவ ஆலயங்களுக்கு நம்ம செல்லும் பொழுது அந்த திருநீரானது சிவபெருமானே நமக்கு கொடுக்குற ஒரு வரம் மாதிரி. அந்த வரத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்ட பிறகு அவர் எப்பொழுதுமே நமக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் நமக்கு செய்து கொண்டு இருப்பார். அதனால் திருநீர் வழங்குற மாதிரி நமக்கு கனவுல சிவபெருமான் வராருன்னா அதற்கு காரணம் நம்மளுடைய நிலையானது அந்த இடத்துல இருந்து மாறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சில பேருக்கு சிவலிங்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கனவு வரும். ஆனால் கட்டாயம் அப்படி வர்ற கனவுலாம் உண்மைதான். ஏன்னா அந்த இடத்துல சிவபெருமானே தன்னை வந்து வழிபடுவதற்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காரு. ஆனால் அது புரிந்தவர்களுக்கு அதை போய் தேடி சென்று நம்ம அந்த அருளை பெறும் பொழுது நமக்கு அது முக்தி கிடைக்கிறது. ஆனால் அது புரியாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஏதோ ஒரு சாதாரண கனவு அப்படிங்கிற அந்த ஏக்கத்தில் அவங்க கடந்து போயிட்டாங்கன்னா அதற்கான பலன் வந்து அவர்களுக்கு கிடைக்காமலே போயிடுது.
நம்மளுக்கு ஏற்படுகின்ற அந்த கனவுகள் பார்த்தீங்கன்னா நிஜ உலகில் நமக்கு நடக்கின்ற ஒரு நிகழ்வாகவே இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு செயல் நடக்குதுன்னா அதற்கு முன்னாடியே அவனுக்கு இது எப்பொழுதே நிகழ்ந்த மாதிரி அவனுக்கு யோசனை வரும். இதற்கு முன்னாடியே இது நடந்த மாதிரி இருக்கே, இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோமே அப்படிங்கிற அந்த நிகழ்வுலாம் அவனுக்கு தோன்றும். இது எதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த தெய்வருள் அப்படிங்கிறது ஆர்ப்பரித்து கொண்டிருப்பதனால தான் அவர்களுக்கு அதெல்லாம் முன்கூட்டியே தெரிய வருகிறது. அப்போ அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். எதனால் நமக்கு இதெல்லாம் தோன்றுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இறைவன் படைப்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்யுது. அனைவருக்குமே ஈசனுடைய அருளானது கிடைத்து விடாது. கிடைத்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதை நம்ம தக்க வச்சுக்கிட்டு அவர் வழியில் பின்பற்றி நம்ம அவரோட அந்த முக்தி நிலையை அடைந்து விடணும். ஆனால் அதை பின்பற்றாமல் நம்ம அந்த மாய ஆசைகளை இருக்கும் பொழுது அதை நம்ம அடைய முடியாமல் போயிடுது. சிவபெருமானே வந்து நம்ம கனவுல சிவபெருமான் வாராருனாலே அவர் நம்மளை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் அர்த்தம். அதை உணர்ந்து கொண்டு நம்ம அவரை வழிபட ஆரம்பிச்சிட்டாலே அவர் நமக்கான அந்த பாதையை, முக்தி அளிப்பதற்கான அந்த பாதையை நமக்காக காட்டுவார். அதை நம்ம பின்பற்றி நம்ம போகும் பொழுது அவர் முழுவதுமாக அந்த அன்பை பெற்று நம்ம இந்த முழு வாழ்க்கையும் முற்றிலுமாக துறந்து அவரே கதி என நம்ம வாழப்போகிறோம். இதற்கு அர்த்தம் இதாக தான் இருக்கும். நம்ம சிவபெருமான் வந்து யார் கண்ணிலையும் சாதாரணமாக வந்துட கிடையாது. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கும். நம்ம ஈசனை வழிபடுறோம் அப்படின்னாலே கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றங்களை நம்மளே உணர்ந்து கொள்ளலாம். நம்ம கூட இருக்கட்டும் சரி, நம்ம உற்றார் உறவினர்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் எதுவுமே அந்த நேசம் பாசம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச காலம்தான். அதை உணர்ந்து கொண்டு சிவமே கதி என வாழ்பவர்களுக்குத்தான் அது புரியும். ஏன்னா சிவத்தை தவிர எதுவும் நிரந்தரம் இல்லாத போது அவரே நேரடியாக வந்து உனக்கான அந்த நேரம் வந்துருச்சு, உன்னை ஆட்கொள்ள போகிறேன் அப்படிங்கிறத நம்மளுக்கு இந்த அறிகுறிகள் மூலமாக உணர்த்து கொள்கிறாரு. அப்போ அவர் உணர்த்தும் பொழுதே நம்ம அதை புரிந்து கொண்டு நம்ம சிவ வழிபாடுல ஈடுபட்டால் மட்டும்தான் அவரை அடைய முடியும். அதனால் நம்ம சிவபக்தன் அப்படின்னு சொல்கிறதுனால மட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருடைய அந்த வழிப்படி நம்ம அந்த குருமார்களை அடைந்து அதற்கான அந்த சிந்தைகளை அறிந்து நம்ம அவர் வழி பின்பற்றுறது தான் நல்லது. சிவபெருமான் கனவுல வராரு, சிவலிங்கம் கனவுல வருது, நமக்கு பணம் வரப்போகுது அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறது உண்டு தான். இதெல்லாம் தவறானது. சிவபெருமான் கனவுல வாராருன்னா அவர் நம்மளை ஆட்கொள்ள போகிறார் அப்படிங்கிறதான் முற்றிலுமான உண்மை. சிவலிங்கம் நம்மளுக்கு கனவுல வருதுன்னா அது ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, அந்த லிங்கத்தை நம்ம எடுத்து பூஜை செய்யணும் அப்படிங்கிறதான் முற்றிலும் உண்மை. நம்ம சிவத்தை ஆட்கொள்ளுதோம், அவரை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம்னாலே இந்த உலகத்திலிருந்து நம்ம மாயையிலேருந்து விடுபடணும். அப்புறம் எதற்கு அவர் அந்த பொன் பொருள்களை நமக்கு தரப்போகிறாரு? மற்ற எந்த கடவுள்களை வேண்டாலும் நம்ம கும்பிட்டாலும் அவர்களிடமிருந்து நம்ம அந்த செல்வங்களையோ இல்லை நமக்கு தேவையான அந்த மாய ஆசைகளை பெற்றுக்கொள்ளலாம். சிவத்தை வணங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு முற்றிலும் உணர வேண்டிய ஒரே விஷயம் முக்தி மட்டும்தான். முக்தியை தவிர வேறு எதுவுமே சிவபெருமானிடமிருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதனால் நமக்கு செல்வம் பெருகும், அது பெருகும், இது பெருகும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நம்ம சிவனை வழிபடவே கூடாது. நமக்கு தேவையெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த மனித வாழ்க்கையிலேருந்து ஒரு உண்மையான ஒரு பாசம் வேண்டும், நிரந்தரமான ஒரு அன்பு வேண்டும். அது இறைவன் ஈசனை தவிர நமக்கு வேற யாராலும் கொடுக்க முடியாது. அப்போ அதை மட்டும் நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ளணும். சிவத்தை வழிபடுறோம் அப்படின்னாலே நம்ம இப்போ இருக்கிற இந்த ஆசைகள் எல்லாமே நம்மளுக்கு காணாமல் போய்விட வேண்டும். எப்பேற்பட்ட ஆசைகள்லாம் மனிதனுக்கு வரும். கற்பனை திறன்களில் மனிதர்களால் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனவுல இருக்கும் பொழுது, உறக்கத்தில் இருக்கும்போது, கனவு காணும் பொழுது நம்மளால் என்ன வேண்டுமானாலும் கற்பனை செய்து அதை அந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண முடியும். இப்போ ஒருத்தங்களால் கை கால் ஊனமுற்று இருக்காங்கன்னா அந்த கனவுல அவங்களால நடக்க முடியும், வாய் பேச முடியாதவங்க இப்படின்னு பல பேர் அந்த கனவின் மூலமாக அவர்களுக்கு நிகழ்த்த கொள்ள முடியும். ஆனால் அவங்க கை கால்கள் இல்லை, கண்ணு தெரியலை அப்படிங்கிறதெல்லாம் அது உடலில் உள்ள ஒரு குறையை மட்டுமே, ஆன்மாவில் அது ஃபுல்லாமே ஒரு தூய்மையான ஆன்மா மட்டும்தான். அந்த உடலில் மட்டும்தான் அப்படி இருக்குமே தவிர உயிரானது வேறுபட்டு இருக்கும். உயிரானது அனைவருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உயிருக்கு ஊனமுற்றது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. உயிரானது காற்று மாதிரி தான், அது சிவமாக இருக்கிறது, பிறப்பறுப்பு இல்லாத ஒரு உயிராக இருக்கும். அந்த ஆத்மா முற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த பரமாத்மாவை தான் வேண்டிக் கொண்டு நிற்கிறது இந்த உடல்ல. எப்படியாவது அவரிடம் அந்த அருளை பெற்று இந்த உடலிலிருந்து நம்ம முக்தி பெற்று ஒரே தரமாக நம்ம அவரிடமே சென்று விடணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆன்மாவோட விருப்பம். அதற்குத்தான் இந்த உடலானது நமக்கு கிடைக்க பெற்றிருக்குது. ஆனால் அதை உணராமல் நம்ம இந்த உடலில் உள்ள அந்த ஆசைகளுக்காக நம்ம ஏங்கி அந்த உடலுக்கு தேவையானதையும் நம்ம இந்த உலகத்தில் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்கிறோம். முதல்ல இறைவன் அப்படிங்கிறவர் நமக்குள்ளே இருக்கார், அவரை முதல்ல உணரணும். இறைவனை உணர்ந்துட்டாலே போதும், இந்த உலகத்தில் எதுவுமே நமக்கு தேவையில்லாமல் போயிடும். அப்போ சிவபெருமான் நம்ம கனவுல வாராரு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவரை முற்றிலுமாக உணர்ந்து அவரை நம்ம முழுவதுமாக ஆட்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் அவர் கனவுல வாராரு, அதனால் நமக்கு அது இது கிடைக்க போகுது, பொன்பொருள் நமக்கு மேலே இருந்து கொட்ட போகுது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. அவர் உங்கள் கனவுல வாராருன்னா அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் மீது அந்த அளவு கடந்த அன்பை செலுத்த போகிறீங்க, அவர் உங்களை ஆட்கொள்ள போகிறார், அவ்வளோதான். இதை புரிந்து கொண்டு மட்டும் செயல்படுங்களே தவிர தேவையில்லாத கற்பனைகளை உங்களுக்குள்ளே வளர்த்து கொண்டு நம்ம வாழ்க்கையானது அப்படி மாறும் இப்படி யாருன்னு நீங்கள் தேவையில்லாமல் கற்பனைகள்லாம் பண்ணிக்கொள்ள வேண்டாம். அது வந்து மேலும் மேலும் உங்களுக்கு துன்பத்தை தான் தரும். ஏன்னா நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று அப்படிங்கிற இந்த உலகத்தில் நமக்கு நினைத்தது என்றைக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் பாதி சதவீதம் தான் நம்மளுக்கு வாய்ப்பானது இருக்கும். ஏன்னா எந்த ஒரு மனிதனுமே முற்றிலுமாக இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இறைவன் தான் அதற்கான அந்த தீர்வுகளை நமக்கு வழங்குதாரு நம்ம செய்கின்ற அந்த கர்ம வினைப்படி.
போன ஜென்மத்தில் நான் நல்லா இருந்தேன், இந்த ஜென்மத்தில் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. போன ஜென்மத்தில் யார் எப்படி இருந்தான்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்த பிறகு தான் நம்மளே மனிதன், நம்மளுக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த உலக நடப்பு எல்லாமே நமக்கு தெரிய வரும். அப்போ போன ஜென்மத்தில் நாம் எப்படி இருந்திருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ ரொம்ப மனசை போட்டு குழப்பி கொள்ளவும் கூடாது, ரொம்ப யோசிக்கவும் கூடாது. இதுவே மனிதனுக்கு ஒரு நிலையை அடைவதற்கு தடங்களாக இருக்கும். இப்போ இருக்கின்ற அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து சிவத்தை அடையணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். யாரிடமும் ஓவராக நம்ம இந்த தேவையில்லாத கற்பனைகளை நம்ம வளர்த்துக்கொள்ளக்கூடாது. மனிதர்கள் தங்களுடைய அந்த பேராசைகளுக்காக மற்ற மனிதர்களிடம் போய் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். ஐயா, என் வாழ்க்கை நான் பணம் கொட்டணும், இல்லை நான் செல்வத்தில் மிதக்கணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், அது சொல்லுங்கள், இது சொல்லுங்கன்னு போய் கேட்பாங்க. அவர் என்ன சொல்லுவார்? அவரோட தேவைக்காக எதையாவது அவர் சொல்லுவார். இப்படி தேவைகளுக்காக மட்டுமே மனிதர்கள் பழகி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் முற்றிலுமாக ஒரு வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கை அப்படின்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனால் அந்த வாழ்க்கையை முழுவதுமாக வாழ்ந்து அதற்கான அந்த பயனை அடைய முடியும். எதுவுமே தெரியாமல் ஏதோ ஒரு ஆசைக்காக மனிதனானப்பட்டவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தேவைக்காக மட்டும்தான் வாழ்ந்து கொண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ வாழ்க்கையில் பிறந்துட்டோம், ஏதோ இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நிலையில தான் இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஏதோ வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த மனநிலையிலும் மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையாமலே போய்விடுகிறார்கள். முதல்ல தன்னை பற்றி உணரணும், தனக்குள்ளே இருக்கிற ஈசனை உணரணும், மற்றவர்களிடம் இருக்கிற அந்த சிவத்தை நம்ம உணரணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த உணர்றது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையை நகர்த்த நகர்த்த நம்மளுக்கு அது அறிகுறிகள் வரத்தான் செய்யும், இந்தந்த இடத்துல அப்படின்னு. அதை டக்குன்னு நம்ம தக்க வச்சுக்கிட்டு அதை நம்ம அந்த இடத்துல உணர்ந்து கொள்ளணும். எல்லாம் முழுசாக நம்மளுக்கு மொத்தமாக வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு ஒவ்வொன்றும் தோன்றத்தான் செய்யும். அப்போ அந்த இடத்துல இதற்கான அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம செயல்படணும். அப்போ சிவபக்தர்களாக இருக்கிற நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவத்தை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்தில் பெரிதாக கிடையாது. எல்லாமே அவன் செய்கின்ற அந்த நாடகம்தான். அந்த நாடகத்தில் நம்ம நடித்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். அந்த நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே முடிஞ்சிருவோம். திரும்ப ஒரு நாடகம் அவனால் நிகழ்த்தப்படும். அந்த நாடகத்தை உணர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இது பொய்யானதுன்னு உணர்ந்து அந்த நாடகம் நடத்துகிற யாரு, அந்த ஈசனிடமே போய் சென்று விடுவார்கள்.
இறைவா, இது நான் உணர்ந்துட்டேன், இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லை, இந்த நாடகத்திலேருந்து என்ன தனியாக பிரித்து எடுத்து உங்களோடய வைத்து கொள்ளுங்கள், இனிமேலும் எனக்கு இந்த துன்பமான அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், அந்த போலியான அன்பு எனக்கு வேண்டாம், உங்களுடைய அந்த நிரந்தரமான அந்த அன்பே எனக்கு போதும், இதை தவிர்த்து எனக்கு இனியோரு ஒரு பிறவி வேண்டாம் இறைவா அப்படின்னு மன்றாடி அவரிடம் நிற்கும் பொழுது அவர் கண்டிப்பாக நமக்காக அருள் புரிந்து நம்மளுடைய பிறப்பை அந்த இடத்துல அறுத்து அவருடைய நம்மளுடைய அந்த ஆத்மாவை அந்த பரமாத்மா வைத்துக் கொள்கிறார். அதுக்கப்புறம் உணர்ந்துட்டோம், அவருடைய நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கேயே போயிடுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பேரின்பம் தான் நம்மளுக்கு முழுவதுமாக இருக்கும். இப்போ இருக்கிற இந்த மாய ஆசைகள் எதுவுமே நம்மளுக்கு கற்பனை திறன்கள், மனதில் உள்ள அந்த வேதனைகள், மனது ஆசைப்படுவது அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா உடலே நம்மகிட்ட இல்லையே, நம்ம ஆன்மாவாக மாறிட்டோமே. இந்த ஆன்மாவுக்கு அந்த பரமாத்மா தான் அந்த இடத்துல தெரியும். அதை தவிர்த்து இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே அதால் அனுபவிக்க முடியாது, அதால் தொடவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பார்க்க வேண்டுமானால் முடியும், அதால் எதையுமே உணர முடியாது. அப்போ உணர்ந்து கொள்ளுங்கள், எதற்கு நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத முற்றிலுமாக உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா 1000 பேர் 1000 விதமாக பேசணும்னு சொல்லுவாங்க. சிவமே கிடையாது, நாத்திகம் பேசுகிறவரும் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். சிவத்தை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஏன்னா முன்றைய காலத்தில் வாழ்ந்த எத்தனையோ சித்தர்களும் ஞானிகளும், திருமூலர் ஐயா, திருஞான சம்பந்தர், சிவவாக்கியர் இப்படின்னு பல வேறுபட்ட சித்தர்களும் ஞானிகளும் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிவத்தை உணர்ந்ததுனால தான் அவர்கள் சிவத்தை உணர்ந்து அதற்கான அந்த நூல்களையும் ஏற்றிவிட்டு நம்மளும் அதை பார்த்து புரிந்து சிவத்தை உணரணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்காங்க. இப்போ சாதாரண மனிதனால் சிவபெருமான் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், இந்த உலகம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கணும் எழுத முடியுமா? இப்போ உள்ள அந்த இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறமும் கூட சில பேர்கிட்ட அந்த பழைய காலத்தில் வாழ்ந்தவங்க நிறைய அதிசயங்களை செய்து வைத்து விட்டு போயிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தாலே அவ்வளோ இதாக இருக்குது. எப்படிடா அவ்வளோ பெரிய அந்த பாறாங்கல்ல அந்த காலத்திலேயே கொண்டு போய் சிவனுக்கு அவ்வளோ பெரிய அந்த கோயிலை கட்டியிருக்காங்களே அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் வியப்பாக தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிவத்தை அவ்வளவு இதாக அவர்கள் உயிராக வழிபட்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் தொன்று தொட்டு தமிழர்கள் பார்த்தீங்கன்னா சிவனே கதியென வாழ்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க. மற்றவர்கள் பேசுவதை வைத்துக்கிட்டோ இல்லை தேவையில்லாத நபர்கள் நம்மிடம் வந்து கூறுவதையோ இந்த உலகத்தில் நம்ம தேவையில்லாத விஷயங்களை கேட்டாலே நம்ம சிவத்தை அடைய முடியாது. அவர்கள் சொல்கிறது தான் நமக்கு வேத வாக்காக மாறிவிடும். எதையும் நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அவர்கள் சொல்வதெல்லாம் இந்த உலகமே போலியானது. அதற்கு மேல் நம்ம அவர்கள் சொல்வதை கேட்டு என்ன பயன்? உண்மையான சிவத்தை உணரணும்னா சிவனடியார்கள் கிட்ட போய் நீங்கள் உணருங்க. சிவத்தை உணர்ந்தவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டு அதை அறிந்து கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு நல்லது. உலகத்தை உணர்ந்தவன், தன்னை உணர்ந்தவன், சிவத்தை உணர்ந்தவன் தான் இந்த வாழ்க்கையிலிருந்து பிறப்பானதை முற்றிலுமாக வேறுபட்டு அவன் முக்தியை பெறுகிறான். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ சிவபெருமான் நம்ம கனவுல வாராரு, சிவன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமானது நம்ம கனவுல வருதுன்னா அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை வழிபடணும், ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கற்பனைகளை உங்களுக்குள்ளே வளர்த்து கொண்டு நம்மளுக்கு செல்வம் பெருக போகுது, அது பெருக போகுதுன்னு தேவையில்லாத கற்பனைகளை மட்டும் உங்கள் மனதிற்குள் வளர்த்து கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.